ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, சண்டே எடுத்த வீடியோ. எந்த சண்டேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று வந்ததில்ல அந்த சண்டே இல்லை, அதுக்கும் முன்னாடி வந்துச்சு பார்த்தீங்களா அந்த சண்டே. ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. எப்போ எடுத்த வீடியோவை எப்போ எடிட் பண்ணி போடுறேன் பார்த்தீங்களா. இந்த லாங் வீடியோ போடுறதுக்கு மட்டும் டைமே இருக்காது, அப்படியே சோம்பேறித்தனம் வந்துடும். வீடியோலாம் எடிட் பண்ணி வச்சுட்டேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு தான் டைம் இல்லை. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ காலையிலேயே கிளம்பி எங்கே போகணுன்னா மார்க்கெட்டுக்கு தான் போகணும். சண்டேனாலே நம்ம மார்க்கெட்டுக்கு தானே போவோம். போயிட்டு காய்கறிகள்லாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு வாங்கிட்டு இருந்தார் என் வீட்டுக்காரரு. நான் முகில்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், அதோட பேரெல்லாம் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு. பொட்டேட்டோ, கார்லிக், ஆனியன்லாம் சொல்ல தெரிஞ்சிச்சு. பட் ஜிஞ்சர் அப்படின்னு சொல்ல தெரியல, இஞ்சியோட பேர் வந்து தெரியல, தமிழ்லேயும் தெரியல இங்கிலீஷ்லேயும் தெரியல அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். இதை தான் பார்த்தீங்கன்னா புரூனை நாட்டில் கிடைக்கிற சின்ன வெங்காயம். சேம் அப்படியே பெரிய வெங்காயம் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இதைத்தான் சின்ன வெங்காயமாக விற்பாங்க. விலை வந்து பெரிய வெங்காயத்தை விட டபுளாக இருக்கும். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ வந்துட்டு ரெண்டரை டாலர் அப்படின்னு இருந்துச்சுன்னா, இது வந்து ஒரு கிலோ அஞ்சு டாலர் ஆறு டாலர் அப்படி இருக்கும் சம்டைம்ஸு. இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒரு நாள் கூட அந்த சின்ன வெங்காயம் வாங்கினதே இல்லை. ஏன்னா அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸே இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. அது லைட்டாக சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். பெரிய வெங்காயத்தை விட ஒரு மீடியம் சைஸில் இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் எங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்க ஆரம்பித்தாச்சு. வாட்டர் மெலன் முக்கியமாக வந்து வாங்கினோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு இடையிலேயே பாருங்களேன். அதோட ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த சைடு ஒரு ஃபுல் பெரிய மார்க்கெட்டு தான். பட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த சைடு ஃபுல்லாக ஒரு ஷெட்டு போட்டு வச்சுருப்பாங்க, அந்த சைடு ஃபுல்லாக ஷெட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் நாங்கள் இந்த சைடு வந்தோம். இதுதான் பார்த்திங்கன்னா டோஃபு. டோஃபு எப்போவுமே வந்து தண்ணியில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா தண்ணியில் போட்டு வச்சா தான் அது வந்து கெட்டு போகாது. இந்த டோஃபு வந்து எப்போவுமே கெட்டுப்போன ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நான் வந்து இங்கே மார்க்கெட்டில் வந்து வாங்க மாட்டேன், சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவேன். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, அதனால ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே ஓப்பன்லேயே வச்சுருப்பாங்க. சம்டைம்ஸ் ஈ எல்லாம் வச்சு கிடக்குமா, அதனால் வாங்க மாட்டேன். இங்கே இருக்கிற மலாய் மக்கள் இந்த டோஃபு அப்படி சாப்பிடுவாங்க. ஆனால் டோஃபுல என்ன டேஸ்ட்டு இருக்குன்னே தெரியாது. அதை சாப்பிட்டோம்னா புளிப்பா இனிப்பா உரப்பா ஒன்றுமே இருக்காது, ஏதோ சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல ப்ரோட்டீன் இருக்கும் அதில். வெஜிடேரியனில் ஹை ப்ரோட்டீனில் இருக்கிறது இந்த டோஃபு. அதாவது பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, பாலில் பண்ணுறது பன்னீர், இந்த சோயாவில் பண்ணுறது டோஃபு. அப்புறம் அந்த கடையில் அவரைக்காய் இருந்துச்சு, அவரைக்காய் வாங்கினோம். அப்புறம் கொத்தமல்லி பாருங்களேன், நல்லா நாட்டு கொத்தமல்லிங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் அவங்கக்கிட்ட ஒரு டாலருக்கு கொடுங்கன்னு கேட்டேன். கொத்தமல்லி நிறையா கொடுத்தாங்க ஒன் டாலருக்கு. சில பேர் ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க.
ஒரு பத்து இனுக்கு தான் இருக்கும், இதை போய் ஒன்றரை டாலருக்கு வாங்குறோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து நல்லா தாராளமாகவே அள்ளி கொடுப்பாங்க. காய்கறி எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எப்போ போனாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருப்பாங்க. ரொம்ப காஞ்சி போய் அந்த மாதிரியெல்லாம் பார்க்கவே முடியாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்கெயின் பண்ணியெல்லாம் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் குறைப்பாங்க. சில பேர்கிட்ட கேட்டோம்னா பார்கெயினுக்கு வேலையே கிடையாது, குறைக்க மாட்டாங்க. அவங்க வச்ச விலைன்னா அதுதான். அப்புறம் இங்கே வேர்க்கடலை கிடைக்கும் இந்த கடையில் எப்போவுமே. நாங்கள் ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டோம். ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஏழு டாலரு, விலை கொஞ்சம் அதிகம். அதனால் கொஞ்சம் பாதி வாங்கினோம். ஆனால் நாலு கடலை அஞ்சு கடலைன்னு இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்களேன், எல்லா காய்கறிகளையும் பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது. நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். தக்காளி தக்காளிலே மூணு வெரைட்டி இருக்குது. அந்த சின்னதாக செரி டொமேட்டோ மாதிரி ஒன்று, அப்புறம் பெருசு ஒன்று, அப்புறம் இந்த சைடு ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு வெரைட்டி. அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. முகில் ஆல்வேஸ் கோவத்தில் தான் இருப்பார். அந்த வேர்க்கடலை வாங்கி கொடுத்தோமா, அதில் வந்து ஆதவுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டாரு அவங்க அப்பா. அதை எடுத்து ஏன் கொடுத்தீங்க, என்னோட வேர்க்கடலை அண்ணனுக்கு எப்படி கொடுக்கலாம். சில நேரம் ரொம்ப பாச மழையை பொழிவாங்க. ஏதாவது ஒன்று வச்சுருந்தானா அப்படியே ஃபுல்லாக கொடுப்பான் அவங்க அண்ணனுக்கு. எனக்கு வேணாம் அண்ணனே வச்சுக்கிறட்டுன்னு சொல்லி. சில நேரம் அவன் கையில் இருக்கிறத ஏதாவது ஒன்று எடுத்து கொடுத்துட்டோம்னா அது எப்படி அவனுக்கு அண்ணனுக்கு கொடுக்கலாம், அது என்னோட பொருளாச்சே அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க அப்பா அதட்டினாரு, நீ மட்டும் சாப்பிட்டா போதுமா, அண்ணனுக்கு கொடுக்குறது இல்லையான்னு சொல்லிட்டு. அப்போ என்னைய அதட்டவளும் செய்கிறாங்க, என்னோட வேர்க்கடலையும் வாங்கி கொடுத்துட்டு என்னையவே அதட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு கோவம். அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அடுத்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். சிக்கன் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். போன வாரம் வெள்ளிக்கிழமையே மீன் வாங்கியாச்சு. அதனால் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் வாங்கலாம் அப்படி சூப்பர் மார்க்கெட் போயிடலான்னு சொல்லிட்டு வண்டியை வந்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்ச நாளாகவே நாங்கள் வந்து இந்த மார்க்கெட் போகிற வழியை வந்து மாற்றிருக்கோம். முன்னாடியெல்லாம் மெயின் ரோட்டில் போவோம், இப்போ ஒரு கிராமத்துக்குள்ளே போய் போகிறோம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மழை பெஞ்ச உடனே இன்னும் அழகாக மாறிடுச்சு. ஃபுல்லாக மரங்கள், புல்வெளி, பார்க்குறதுக்கு அப்படி கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும் இந்த கிராமம். எங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் இந்த ரூட்டை வந்து எங்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் மெயினில் போகிறத விட இந்த ரூட்டை எடுங்க, நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம் மார்க்கெட்டுக்குன்னு. ஏன்னா நாங்கள் போகிற அந்த செங்குராங் மார்க்கெட் ரொம்ப லாங் இல்லையா. ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரங்க பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டாங்க எந்த மார்க்கெட் போவீங்கன்னு. அப்போ அந்த மார்க்கெட் சொன்னோம், அது ரொம்ப லாங்காக இருக்குது, அடிக்கடி போக முடியலன்னு. நீங்கள் இந்த ரூட் எடுங்க, அன்னி டெய்லி கூட போவீங்க, பக்கமாக தான் இருக்குன்னு. அப்போ தான் அந்த ரூட்டை பிடிச்சோம். இப்போ அடிக்கடி போகிறோம், ரொம்ப பக்கமாகவும் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா புரூனை நாட்டில் உள்ள கிராமம். நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், புரூனை நாட்டில் உள்ள கிராமம் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது வந்து நல்லா ஒரு லட்சத்துக்கு மேலே வியூஸ் போயிருந்துச்சு. இன்ஸ்டாகிராம்லேயும் வியூஸ் போயிருந்துச்சு, யூடியூப்லேயுமே போயிருந்துச்சு. ஒரு சில பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இது வந்து கிராமம் கிடையாது, இது வந்து அர்பன் சப் ஏரியா, சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவை தான் நீங்கள் கிராமம்னு சொல்லி வீடியோ போட்டுட்ருக்கீங்கன்னு. இல்லைங்க, புரூனை நாட்டில் இருக்கிற கிராமங்களுமே இப்படி தான் வந்து இருக்கும். இங்கே வீடுகளுமே பார்த்திங்கன்னா சிட்டியில் இருக்கிறத விட கிராமத்தில் இருக்கிற வீடுகள்லாம் ரொம்ப பெரிய பெரிய வீடுகளாக பங்களா பங்களாவாக தான் கட்டுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வீடுகள் வந்து இருக்கும். அதே மாதிரி மாடி வந்து இருக்காது நம்ம ஊர் மாதிரி. ஃபுல்லாமே மேலே வந்து அந்த ஓடு மாதிரி போட்டுருவாங்க, அந்த யூரோப் ஸ்டைலில் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சிட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா அதிகமாக அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி சிங்கிள் வீடு அதுக்கெல்லாம் அதிகமாக பார்க்க முடியாது. ஒரு சிலது இருக்கலாம், பட்டு நெ- நிறையா இருக்காது. இப்போ கிராமங்கள் சைடு போனோம்னா நமக்கு அப்பார்ட்மெண்ட் எல்லாம் இருக்காது, தனித்தனி வீடாக இருக்கும். ஸோ அதை நெ- பார்த்தே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் இது கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிராமம் இப்படி தான் இருக்கும் புரூனை நாட்டில். ரொம்ப அழகாக இருந்துச்சுல. அப்புறம் நாங்கள் அப்படியே வந்துட்டு சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு. அஹ் முகிலுக்கு வந்து பாத்ரூம் வருதுன்னு சொன்னானா அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டாரா. அது வரைக்கும் நான் அந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருந்தாங்க. ஒரு பாக்ஸ் பார்த்தேன், அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அந்த லேயர் லேயராக ஒரு பாக்ஸு, அது வந்து அந்த ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. அஹ் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நல்லா ஆர்கனைஸ்டாக ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ரேட் வந்து பதிமூணு டாலரோ பதினாலு டாலரோ போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் திரும்ப வச்சுட்டேன். ஏன்னா நம்ம பெர்மனெண்ட்டாக செட்டில் ஆனோன்னா வாங்கலாம் அந்த மாதிரி ஆசைப்பட்ட பொருட்கள்லாம். ஊர்லேயுமே எனக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வாங்கி வாங்கி எடுத்துகிட்டு வர முடியாமல் அங்கங்கே அப்படி அப்படியே போயிடும். ஸோ அதே மாதிரி இங்கேயும் வாங்கிட்டு நம்ம மூவ் ஆகி போகையில் அதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம எங்கே ஃபைனலாக செட்டில் ஆகுறோமோ அங்கே ஆசைப்பட்டதை வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஸ்ட்ராபெர்ரி, பிளாக்பெர்ரி இந்த மாதிரி இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நிறையா வச்சுருப்பாங்க இந்த சூப்பர் மார்க்கெட்டில். விலையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த குட்டி பிளாக்பெர்ரி டப்பாவே பார்த்திங்கன்னா செவன் டாலர். செவன் டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு மேலே வரும். முந்நூறுரூவானாலும் பரவாயில்ல தான் நினைக்கிறேன். ஆனால் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலை. கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்புறம் இந்த சைடு வந்தால் வெண்டைக்காய் வந்து நல்லா ஆஃபர் போட்டிருந்தாங்க. எப்போவுமே வெண்டைக்காவோட ரேட்டு ஒரு கிலோ அஞ்சு டாலர் ஆறு டாலர்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்துட்டு அந்த ஒரு பேக்கெட்டே பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா ரெண்டு டாலர் தான் போட்டிருந்தாங்க. அதோட அதில் ஒன்று வந்து எடுத்தோம். நல்லா பிஞ்சு வெண்டைக்காயும் இருந்துச்சு. நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இந்த சைடு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சீஸ் ஐட்டம், அப்புறம் இந்த டைரி ஐட்டம் அந்த மாதிரி தான் இருக்கும். பால், அப்புறம் பட்டரு, இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே கிடைக்குங்க. ஒரு இடத்துக்கு வந்தோம்னா எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். ஃப்ரெஷ்ஷான பொருட்களும் கிடைக்கும், ஃப்ரோசன் ஐட்டம்ஸும் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் சிக்கன் இருக்கிற ஏரியாவுக்கு தான் போனோம். சிக்கன் மட்டும் எப்போவுமே கடைசியாக வச்சுருப்பாங்க. சூப்பர் மார்க்கெட்டோட ஸ்ட்ராட்டஜி அப்படி தான். அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையுமே கடைசியாக வச்சுருப்பாங்க. அரிசியெல்லாம் ரொம்ப கடைசியாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் தாண்டி வரணும் பார்த்தீங்களா. இது எந்த பொருள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அதனாலேயே நான் சூப்பர் மார்க்கெட்லாம் போனேன்னா வழக்கமாக இங்கே புரூனை நாட்டுக்கு வந்து புதுசில் எந்தெந்த கடைகளுக்கெல்லாம் போனேனோ அந்த கடைகளுக்கு தான் இன்னி வரைக்குமே நான் போயிட்டுருக்கேன். வேறு ஏதாவது கடைக்கு சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு மனசு வரும். ஆனால் அங்கே போய் தேடி கண்டுபிடிச்சிட்ருக்கவே முடியாது பொருளை. நம்ம ஒரு சில கடைகளுக்கு போயிட்டோம்னா நமக்கே தெரிஞ்சிடும் எந்தெந்த பொருள் எங்கெங்கே வச்சுருப்பாங்கன்னு. அதனாலே அங்கேயே போயிட்டு டக்குன்னு ஈஸியாக வாங்கிட்டு வந்துடுறது. இல்லைன்னா தேடி அலைஞ்சிட்டு கிடக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கடைக்கு தான் நான் இப்போ மூணு வருஷமாக வந்துட்டுருக்கேன். இந்த வாஷிங் லிக்விடு எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த வேலை பார்க்குறவங்கள தேடிட்டு இருந்தேன், அவங்களையும் காணோம். கேட்கலாம், அந்த ஷாப் ஒர்க்கர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களையுமே காணோம். ஃப்ரண்ட்டில் போகணும். அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி அந்த டிஷ்வாஷிங் லிக்விடை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் இந்த கிரேப்ஸ் ஆதவ் கேட்டான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் கிரேப்ஸு. அதில் ஒரு பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். வந்த உடனேயே அதை க்ளீன் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். செம பசி.
இந்த மார்க்கெட் வெளியில் போய் அலைஞ்சாலே பயங்கரமாக டயர்டாயிரும். இங்கே போடுற வெயிலுக்கு நம்மளோட என்ன சொல்கிறது, நம்ம உடம்புல இருக்கிற நீர் சத்தை பூரா உறிஞ்சிரும். அப்போ நம்ம ரொம்ப ஆட்டோமேட்டிக்காகவே டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். அப்படி தான் இருக்கும். க வெளியில் போனாலே இப்படி தான் இருக்கும். ஏசியை விட்டு வெளியில் போனாலே. நம்ம ஊரில் எப்படின்னு தெரில, நம்ம ஊரில் கூட அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண மாட்டோம். பட் இங்கே போடுற வெயில் அப்படி இப்படி அனலாக இருக்குன்னே சொல்லலாங்க. போன வருஷம்லாம் ஆதவ் முகில் ரெண்டு பேருக்குமே அம்மா போட்டிருந்துச்சு. எங்கள் கிளைமேட் வந்து ஒத்துக்காமல் அந்தளவுக்கு ஹீட்டாக இருந்துச்சு. அந்த ஹீட்டு ஒத்துக்காமல் ஃபஸ்ட்டு வந்து முகிலுக்கு அம்மா போட்டிருந்துச்சு. அது அப்படியே வந்து ஆதவுக்கு வந்து பரவுச்சுங்க. நான் வீடியோவில் கூட சொல்லலை. அது ரெண்டு பேரையும் அப்படியே வந்து நாங்கள் சரி பண்ணிட்டோம். இங்கே வேப்பிலை கிடைக்கும், நிறையா மரங்கள் இருக்காது, ஒரு சில இடங்களில் வேப்ப மரம் இருக்கும். அங்கே போய் வேப்பிலை ஹஸ்பண்ட் பறிச்சுட்டு வருவாங்க. பறிச்சுட்டு வந்து அதில் மஞ்சள் போட்டு அரைச்சி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி போட்டு விடுவோம். அப்புறமா குளிக்க குளிக்கும் போது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கரைச்சி அந்த மாதிரிலாம் போட்டு தான் சரி பண்ணோம். பட் ஒரு வாரத்துலேயே போயிடுச்சு. நல்லா ஃப்ரூட்ஸு ஜூஸு அந்த மாதிரி கூலிங்காக உள்ளதையே கொடுத்து கொடுத்து அப்படியே வந்து சரி பண்ணோம். அந்தளவுக்கு வெக்க பயங்கரமாக இருக்கும். நான் கூட நினச்சேன் பசங்களுக்கு வந்தனால நமக்கும் வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து அம்மை வந்து பரவக்கூடியது தான் பார்த்தீங்களா. ஆனால் என்னென்னு தெரில, எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வரவே இல்லை. எங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு டைம் அம்மா போட்டுச்சுன்னா திரும்ப வரவே வராதுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு உடம்பு வந்து கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி ஆயிரும், அந்த வைரஸ் வந்து திரும்ப அட்டாக் பண்ணாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு காமனாகவே இந்த அம்மை வந்து போடுமா. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அப்புறம் அந்த திராட்சையை சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து சிக்கன் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் பண்ணியிருந்தோம். அதுவும் ஆயிலே சேர்க்காம ஒரு வெயிட் லாஸ் சிக்கன் பிரியாணினே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க. அதே மாதிரி இன்னொரு டைம் ட்ரை பண்ணால் அதே டேஸ்ட்டில் நல்லா பொழு பொழுன்னு அப்படி வருமா அப்படின்றது தெரியாது. சம்டைம்ஸ் பிரியாணி வந்து எசக்கு பசக்காக பண்ணுவோம், பட் பர்ஃபெக்டாக வரும். சம்டைம்ஸ் வந்து எல்லாமே கரெக்டாக போட்டு பண்ணுவோம், ஆனால் சொதப்பிருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் எனக்குமே வந்து நடக்கும். ஆனால் அந்த டைம் அன்னைக்கு வச்சு அந்த எண்ணெயே சேர்க்காத பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்துச்சு. என் ஹஸ்பண்டை நான் சொல்லவே இல்லை எண்ணெய் சேர்க்காம தான் பண்ணினேன்னு சொல்லிட்டு. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சொன்னேன், இதில் ஒரு துளி கூட ஆயில் சேர்க்காம பண்ணினேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரே ஆச்சரியப்பட்டு கேட்டார், அப்படியா எப்படி ஆயில் சேர்க்காம பண்ணேன்னு சொல்லிட்டு. வாங்க அப்படியே உங்ககிட்ட ரெசிபி ஷேர் பண்ணிக்கிட்டே சமைக்க ஆரம்பிக்கலாம். பிரியாணிக்கு தனியாக, அப்புறமா சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக வந்து சிக்கனை வந்து கழுவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. தக்காளி, வெங்காயம். நான் வந்து தக்காளி வெங்காயம் ரொம்ப அதிகமாக போட மாட்டேன். சில பேர்லாம் அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கெல்லாம் வெங்காயம் போட்டு வதக்குவாங்க. அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்குலாம் வெங்காயம் நறுக்கி போட்டு எப்போ வதக்கி அதை சமைக்கிறது அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணும். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போடுவேன். அதே மாதிரி தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன். தக்காளி நிறையா சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி தக்காளி சாதம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி தான் போடுவேன் எங்கள் வீட்டு அளவுக்கு, ஒரு மூணு டம்ளர் அரிசி போட்டேன்னா. ஸோ வெங்காயத்தை தான் வந்து நறுக்கிட்டு இருந்தேன். புதுசாக ஒரு புரளி வேறு கிளப்பி விட்டுருந்தாங்க பாருங்கள். வெங்காயத்தில் வந்து இந்த கருப்பு கருப்பாக இருந்துச்சுன்னா வந்து சமைக்கக்கூடாது, அதில் வந்து இந்த வைரஸ் ஃபங்கஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னடா காலங்காலமாக இப்படி வெங்காயத்தை தான் சமைச்சுட்ருக்கோம், திடீர்னு வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த லேயரை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. அப்படியே அந்த கருப்போடையே தான் யூஸ் பண்ணக்கூடாது. கருப்போட யார் யூஸ் பண்ணுவா, அதை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறது தான் நல்லது. இப்போ எடுத்துகிட்டு தானே யூஸ் பண்ணுறோம், அதனால ஒன்றும் இல்லையே அப்படின்னு நான் நினச்சா அவர் சொல்கிறாரு அந்த அந்த வைரஸோட வீரியம் வந்து ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல ஷார்ட்ஸு, அதை வந்து பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வெங்காயத்தினால ஒன்றும் இல்லை சிஸ்டர், அந்த கருப்பாக இருக்கிறது அந்த வெங்காயத்துக்கு நடுவில் தான் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிற வெங்காயத்தை தான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அப்புறம் அப்பாடா பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு அந்த கமெண்டை பார்த்த உடனே. அப்புறம் வெங்காயத்தை வந்து உரிச்சு தண்ணியில் போட்டேன். அப்போ தான் நறுக்கும் போது நமக்கு வந்து கண்ணு காந்தாது. அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்து நறுக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் நறுக்கி ரெடி பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சிட்டோம்னாலே பிரியாணி வேலை ரொம்ப ஈஸியாக ஆகிடும். இதெல்லாம் ரெடி பண்ணி பிரியாணி பண்ணணும் அப்படின்னால தான் கஷ்டமாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ஒரு ஒன் வீக்குக்கு டூ வீக்ஸுக்கு அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், அது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிரியாணி பண்ணுறதுக்கு. பட் அந்த மாதிரி நான் பண்ணுறதே இல்லை, அப்பப்போ தான் அரைச்சிக்கிறது. அந்த பிரியாணி மசாலா வா கடையில் வாங்குறதில்ல, அந்த வீட்டில் இருக்கிற பிரியாணி ஸ்பைசஸே வந்து நான் அரைச்சிருவேன். அதை தானே கடையிலையும் போட்டு அரைக்கிறாங்க, அதில் என்ன போட்டு அரைப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நம்மளே அரைச்சிக்கலாம் வீட்டில். சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, அவ்வளோதான். அது கைக்கு வர்றதை எடுத்து போட்டுவேன், அவ்வளோதான். அது கூடவே இஞ்சி பூண்டு அரைச்சிக்க வேண்டியதான். இதுவே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அப்படியே ட்ரை பண்ணுங்கள். புதுசாக எதுக்கு போய் கடையில் மசாலா வாங்க, அந்த மசாலா கெட்டு போகாமல் இருக்க ஏதாச்சும் கலப்பாங்க, கலர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அது எதுக்கு வம்பு, அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறதே பண்ணிடலான்ட்டு நான் வாங்குறதே விட்டுட்டேன். வாங்குவேன் இந்த சக்தி மசாலாலலாம் வரும், கறி மசாலா பொடி, பிரியாணி மசாலாலாம், அது ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காரம் நிறைய போட்ட மாதிரி இருக்கும் மிளகா. அதனாலே அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த பொடி போட்டாலே ரொம்ப காட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பவுடர் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி அரைச்சி பழகுனனால நான் எதுவுமே வாங்குறதில்ல. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வாங்க பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான சிக்கனில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணேன். அதை வந்து குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் தான் வந்து இந்த பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன்னா அதையும் போட்டுட்டு, பச்சை மிளகா வந்து நான் போடலை, போடலான்னு பார்த்தேன். நான் ரொம்ப காரம் வேணாம் அப்படின்ட்டு வந்து போடலை.
தக்காளி வந்து நிறையா இதுக்கு நறுக்கி வச்சுருக்கேன்னா கிரேவிக்கும் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ பாதி தான் இதுக்கு போட்டேன். அப்புறம் வெங்காயம் வெங்காயம் நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்கலாம். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நம்ம எண்ணெய் சேர்க்குறது தான் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு டேஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க. எப்படியும் பண்ணாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த எண்ணெய் அதிகமாக சேர்த்து பண்ணும்போது நமக்கு வந்து உடம்புல கேலரி அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது. அப்புறம் நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த ஸ்பைசஸோட அதையும் போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு அந்த சிக்கனோட நல்லா பரட்டி விட்டுருவோம். அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். இந்த மாதிரி நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணி வச்சுட்டு கூட பண்ணலாம். ஏன்னா அந்த மசாலாலாம் சிக்கன் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். பட் எனக்கு டைம் இல்லை, எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பசியாக தான் இருந்துச்சு. அன்றைக்கி காலையில் நாங்கள் என்ன சாப்பிட்டு போனோம், என்ன சாப்பிட்டோம்னே எனக்கு ஞாபகம் இல்லை. ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, மறந்துட்டேன். அப்புறம் மதியம் வந்து நாங்கள் திராட்சை மட்டும் தானே சாப்பிட்டோம். அதனால் எப்படா சமைச்சு சாப்பிடுவோன்னு ஒரு பசியோடு தான் இருந்தோம். அவ்வளோதான். இந்த சிக்கன் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வந்துட்டு குக்கரை ஏற்றியாச்சு. ஒரு நாலு விசில் வரைக்கும் நான் அதை வந்து வேக வச்சேன். ஏன்னா சிக்கன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கணும். அப்புறம் தான் நம்ம அரிசி போட்டு திரும்ப பிரியாணிக்கு வேக வைக்க போகிறோம். ஸோ நான் இந்த பிராண்ட் அரிசி இந்த டைம் வாங்கினேன். முன்னாடியெல்லாம் வேறு பிராண்ட் வாங்குவேன். ஸோ இந்த டைம் சரி இதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துருந்தேன். நம்ம ஊர்லேருந்து தான் வருது, டெல்லியிலேருந்து, தாஜ்மஹால் பிராண்ட் அது. இதில் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிட்டேன். நல்லா நீட்டாக நீட்டமாக இருந்துச்சு அரிசி, நல்லா இருந்துச்சு. பிரியாணின்றனால எல்லாருமே கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். எப்போவுமே ரெண்டு டம்ளர் போடுவேன். இந்த டைம் வந்து அரிசி மூணு டம்ளர் போட்டுக்கிட்டேன். இந்த அரிசியை வந்து லைட்டாக கழுவிட்டு ஊற வச்சிடலாம். நம்ம அப்புறமா வந்துட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அரிசியை வந்து எப்பவும் போல் பிரியாணி எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப கையை போட்டு அந்த அரிசியை பிணைய வேண்டாம், உடஞ்சி போயிடும். ஏன்னா அந்த பாஸ்மதி அரிசி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு மூணு டைம் கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இதை வந்து தனியாக ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் கிரேவி வந்து பண்ண போகிறோம். சேம் அதே மாதிரி தான் சிக்கன் கிரேவிக்கு எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து அந்த கடாயில் வந்து போட்டுடலாம். இதுக்குமே நம்ம எண்ணெய் இல்லாமல் தான் பண்ண போகிறோம். இதில் வந்து உருளைக்கிழங்கு போட்டு பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. எனக்கு இன்னுமே இந்த வீடியோ பார்க்கும்போது ஆசையாக இருக்குது, திரும்ப இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டி போட்டிருந்தேன். அப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம். மசாலா வந்து நிறையா போடாமல் கம்மியாக போட்டு ஒரு சூப்பு மாதிரியும் கூட சொல்லலாம். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, மணமும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் நிறையா வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சோம் பார்த்திங்களா, அதையும் வந்து அது கூட வந்து சேர்த்துடலாம். ஸோ அவ்வளோதான். மசாலா வந்து அதுக்கப்புறமா மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அவ்வளோதான் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே வந்து மூடி போட்டு வேக வச்சிடணுங்க. ஆயிலெலாம் சேர்க்க வேண்டாம்.
இந்த சிக்கன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு oil வந்து ரிலீஸ் ஆகும் சிக்கன் வெந்ததுக்கப்புறமா. நீங்களே வந்து பாருங்களேன், நம்ம வந்துட்டு இந்த நாட்டுக்கோழிலாம் சமைக்கும்போது எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருப்போம். ஆனால் அந்த சிக்கன்லேருந்து oil வரும் பார்த்திங்களா? ஏன்னா அந்த சிக்கன்லேயே அந்த ஃபேட் வந்து இருக்கும். அது ஒரு டெம்பரேச்சருக்கு மேலே கொதிக்கும் போது அந்த ஃபேட்டெல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆகும். அப்போ அதுவே ஆயிலாக வந்து மாறிடும். அப்புறம் எதுக்கு நம்ம அடிஷ்னலாக வந்து எண்ணெய் சேர்க்கணும்? ஸோ இது வந்து நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், எண்ணெய் இல்லாமல் சேர்த்து சமைச்சா நல்லா இருக்குமா, எப்போவுமே நம்ம எண்ணெய் தானே போட்டு சமைக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்க்கும்போதே டெம்ட் ஆகுதுல. இந்த ஒரு யூடியூப்பில் கூட ஒரு வீடியோ இருக்குல்ல, சோம்பேறி சிக்கன் கிரேவின்னு சொல்லிட்டு, இந்த ஸ்பைசி சமையல் பிரியா சிஸ்டர் அவங்களோட ரெசிபி அது. சேம் அதே மாதிரி தான் இது வந்து ஒரு சோம்பேறி சிக்கன் கிரேவி, ஒரு சோம்பேறி சிக்கன் பிரியாணினே சொல்லலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ தண்ணி வந்து ஊற்றிட்டு இதையுமே வந்து அப்படியே வந்து அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். வச்சுட்டு இது பாட்டுக்கு ஒரு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சோம்னா கிழங்கும் சிக்கனும் வெந்துடும். அப்புறம் அப்படியே இறக்கிற வேண்டியதான். ஸோ நம்ம அந்த சிக்கன் பிரியாணிக்கு குக்கரில் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது நாலு விசில் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், ப்ரெஷர் வந்து அதுவாகவே ரிமூவ் ஆகட்டும்னு. அப்புறம் பிரியாணிக்கு முட்டை வச்சு சாப்பிட்லன்னா எப்படி முட்டை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு முட்டை, நாலு முட்டை எடுத்து வந்து வேக போட்டாச்சு. ஸோ சண்டேனாலே ஒரு நான்வெஜ் மீல்ஸ் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா தான் அந்த சண்டேயே கம்ப்ளீட் ஆகுதுல்ல. ஏன்னா வாரம் ஃபுல்லாக காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்புன்னு அறக்க பறக்க சமைச்சிக்கிட்டு அறக்க பறக்க ஓடுவோம். இந்த சண்டே வந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இடையில முகிலு வந்து கத்திட்டு இருக்கான். நான் ஒரு ரூமில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். பக்கத்து ரூமில் பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. சவுண்டு வந்து கேட்கும், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அடுப்பில் வந்து முட்டை போட்டுட்டேன். அந்த ஃபஸ்ட்டு அடுப்பில் அது அந்த குட்டியோண்டு குண்டா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸ் தான் அந்த அடுப்பே. அந்த சைஸில் வச்சாதான் அந்த அடுப்புக்கு வந்து செட் ஆகும். இந்த சைடு வந்து பிரியாணி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் வந்து வச்சாச்சு. அப்புறம் வேக வச்ச அந்த சிக்கனை வந்து ஓப்பன் பண்ணேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து வெந்திருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு நம்ம தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா. ஆல்ரெடியே நம்ம சிக்கனில் ஊற்றின தண்ணி அது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. மூணு டம்ளரே எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து அடுத்து ஒரு மூணு டம்ளர் மட்டும்தான் தண்ணி ஊற்றினேன். ஏன்னா நம்ம மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஆல்ரெடி மூணு இருந்தனால திரும்ப மூணு மட்டும்தான் ஊற்றினேன். அவ்வளோதாங்க. திரும்ப அந்த தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு அரிசியை வந்து போட்டுற வேண்டியதான். இந்த சைடு சிக்கன் கிரேவிக்கு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா கொதி வந்துருச்சு. இன்னுமே நல்லா வந்து வற்றி வரணும். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. கிழங்குமே வந்து நல்லா வேகலை. கிழங்குமே நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். அடி பிடிக்குதா என்னன்னு பார்க்குறதுக்காக வந்துட்டு கிண்டி விட்டேன். நல்லா மணங்க அந்த ஒரு கொதி வந்த உடனேயே. பட்டை கிராம்பு ஏலக்காய் அது எல்லாமே நம்ம போடலை, தாளிக்கவே இல்லை பார்த்தீங்களா. ஆனால் நம்ம அரைச்சோம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த மணமே வந்து சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம அப்படி தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. திரும்ப மூடி போட்டு வேக வச்சுட்டேன். ஸோ இந்த சைடு பிரியாணிக்கு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோமா, அதுவுமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மசாலா வந்து நான் கம்மியாக தான் போட்டிருந்தேன். அது கொஞ்சம் ஒரு புலாவ் மாதிரியான கலரில் தான் வந்து வந்துச்சு.
மஞ்சப்பொடி போட்டிருந்தோம்னா அது வந்து கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். நான் மஞ்சப்பொடி போடலை. மஞ்சப்பொடி போட்டோம்னாலே தக்காளி சாதம் ஃபீல் தான் வருது. அப்புறம் அந்த பிரியாணிக்கு வந்து நல்லா மணம் கொடுத்ததே இந்த ரம்ப இலை தாங்க. ஸோ ஒரு பெரிய ரம்ப இலையை கட் பண்ணி போட்டுட்டு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை போட்டுட்டேன். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அப்புறமா அரிசி வந்து போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு ஒரு மூணு விசில் மட்டும்தான் வச்சேன் இந்த குக்கரில். ஸோ தம் போட்டுமே இந்த மாதிரியுமே வந்து பண்ணலாம், நம்ம பாத்திரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு விசில் வச்சுட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுங்க. ஸோ திரும்ப இதே மாதிரி நான் பண்ணால் இந்த பர்ஃபெக்ஷன்லேயே வருமானு தெரியலங்க. ஸோ அதே நான் சொன்னேன்ல, சம்டைம்ஸ் பர்ஃபெக்டாக வரும், சம்டைம்ஸு எதனால் பர்ஃபெக்டாக வரலை அப்படின்றதே நமக்கு தெரியாது. கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேஜில் தான் நானுமே இருப்பேன். சம்டைம்ஸ் என்னோடய குக்கரில் விசிலே வராதுங்க. அது வாட்டுக்கு அந்த ப்ரெஷர் வந்து லைட்டாக ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும், விசிலே வராமல். அந்த விசிலை லைட்டாக தூக்கி விட்டால் தான் வரும். அது என்னென்னு என்ன ப்ராப்ளம்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு குக்கருமே வாங்கி. இப்போ அந்த பெரிய குக்கர் வந்து இப்போ வாங்கினது தான். ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட்டாக ஊருக்கு போயிருந்தபோது. அந்த சின்ன குக்கர் வந்து நான் புரூனை வரும்போது வாங்கினது, மூணு வருஷத்துக்கு முன்னாடி. மூணு வருஷம் நல் ஆனால் நல்லா உழைக்குதுங்க. அது ப்ரெஸ்டீஜ் பிராண்டில் வாங்கினனால நல்லாவே உழைக்குது. ஸோ இப்போ கிரேவி பார்த்திங்களா ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுலேயுமே ரம்ப இலை கட் பண்ணி போட்டேன். இந்த ரம்ப இலையில எவ்வளோ மணம் வருது தெரியுமாங்க. நான்வெஜ்ஜை நல்லா இந்த வாசத்தை தூக்கி கொடுக்குறதே ரம்ப இலை தான். அப்புறம் நம்மளோட குட்டி வந்துட்டாங்க, கேரட் கட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு, அதாவது தயிர் வெங்காயம் போடலான்னு சொல்லிட்டு நான் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். அம்மா அதில் கேரட்டும் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணா. கேரட்டு போடணுன்னா துருவணுண்டா, இல்லைன்னா ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நம்ம சேலட் மாதிரி வச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தான். தயிர் வெங்காயத்துக்கு தயிர் வாங்கலைங்க. சிக்கன் பிரியாணிக்கு நான் தயிரே சேர்க்காம தான் பண்ணேன், தயிர் இல்லாதனால. பட் தயிரும் சேர்த்துக்கலாம். அந்த நம்ம சிக்கனை பிசைகிறோம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே வந்துட்டு நம்ம வந்து தயிர் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிடலாம். ஸோ அப்புறமா இந்த சைடு முட்டையும் வெந்துருச்சு, அதையும் வந்து உடச்சிட்டு இருந்தோம். எல்லா வேலையும் முகி ஆதவு தான் பார்த்தது. முகில் வந்து அவங்க அப்பாவோட போயிட்டாங்க தயிர் வாங்குறதுக்கு. அவங்க போயிட்டு தயிர் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடகடன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். முட்டை உடைக்கும் போது யார் முட்டை உடையாமல் பர்ஃபெக்டாக வருது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிட்டு இருந்தோம். நான் உடைச்ச முட்டை கூட கொஞ்சம் லைட்டாக உடஞ்சி உடஞ்சி வந்துச்சு. பட் ஆதவ் வந்து நல்லா பர்ஃபெக்டாக உடைச்சாங்க. பரவாயில்ல, இந்த வயசில் இவ்வளோ பொறுமையாக உட்காந்து உடைக்கிறானே அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா அவசரப்பட்டு உடைச்சோம்னா அது அந்த லேயர் எல்லாம் பிஞ்சிட்டு போயிடும். அவன் நல்லா பர்ஃபெக்டாக உரிச்சான். அதுக்கப்புறம் பிரியாணி பாருங்களேன், குக்கரை ஓப்பன் பண்ண உடனேயே நல்லா அப்படியே முள்ளு முள்ளாக எந்திரிச்சு அரிசி நின்றுச்சுனாலே பிரியாணி வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். ஃப்ளாட்டாக இருந்துச்சுனாலே ரொம்ப குழஞ்சி போயிடுச்சு, பர்ஃபெக்டாக வரலன்னு அர்த்தம். இந்த அரிசியோட பதத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் பிரியாணி எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ லெக் பீஸ் வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முகிலும் நல்லா சாப்பிடுவாங்க, ஆதவும் கறியை வெட்டி போட்டோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக லெக் பீஸாகவே போட்டுட்டேன். ஸோ பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. நைட்டும் வச்சுருந்தோம், நைட்டும் சாப்பிட்டுட்டு.
முகிலுக்கு வந்து கோவம், தயிர் வாங்க போன இடத்துல சாக்லேட் வாங்கி கொடுக்கலன்னு. சாக்லேட் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருந்தாருன்னா வீட்டில் வந்து இதை சாப்பிட மாட்டான், அதையே சாப்பிட்டுட்டு இருப்பான். அதனால அவங்க அப்பா எதுவுமே வாங்கி கொடுக்காம தயிரை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதோட அவ கோவப்பட்டுட்டு எனக்கு நீங்கள் சாக்லேட் வாங்கி தரல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தான். இந்த பிரியாணி சாப்பிடுவோம்டா பிரியாணி சாப்பிடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவங்க அப்பா. அப்புறம் தயிர் வெங்காயம் வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன்னா அதில் வந்து தயிர் இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாவில் ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக அவங்களே தயாரித்து விற்பாங்க. இந்த ஒரு டப்பா ஃபுல்லாக ஒன் டாலர் தான் தயிர். இந்த தயிர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வரும், ரொம்ப ஸ்டாக்கெல்லாம் வந்து இருக்காது. ஸோ ஆதவ் தான் வந்து தயிர் வெங்காயம் போட்டாங்க, நான் தான் போடலான்னு எடுத்தேன். அம்மா நான் போடுறேன் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டான். ஸோ தயிர் வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டா தயிர் வெங்காயம் ரெடி. இந்த பிரியாணி சிக்கன் குழம்பு இதுகளுக்கெல்லாம் இந்த தயிர் வெங்காயம் தயிர் வெங்காயத்தை விட வெங்காயம் நார்மலாக கட் பண்ணி வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கு. இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான், உப்பெல்லாம் போட தேவையில்லை. ஸோ உப்பு போட்டோம்னா லைட்டாக கரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் சும்மா வெறும் தயிர் வெங்காயம் அவ்வளோதான். இது கூட வெள்ளரிக்காய் கேரட்டும் கூட அப்படியே துருவி போட்டாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதெல்லாம் துருவி போடலை, சும்மாவே அப்படியே வந்து வச்சாச்சு. காலையிலேருந்து ஒரே கிச்சனில் நின்று வேலை பார்த்துட்டு நல்லா சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்தா ரிலாக்ஸ்டாக இருக்கும். அப்படி தான் இருக்கும் எனக்கு சண்டேலாம். மற்ற நாள் ஸ்கூல் டேஸில் கூட அந்தளவுக்கு வந்துட்டு ஃபுல் டே வேலை இருக்காது. ஏன்னா பசங்க ஸ்கூல் போயிட்டு மதியம் தான் வருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து நம்ம காலையிலேயே பண்ணிவிடுவோம். சம்டைம்ஸ் மதியத்துக்குள்ளே முடிச்சிருவேன். ஆனால் அந்த சண்டே மட்டும் பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்கும் சமையல் போயிட்டுருக்கும். போய் நான்வெஜ்ஜு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு முடிக்கவே நாலு அஞ்சு மணி ஆயிரும். அப்போ உட்காந்து நம்ம சாப்பிடையில பயங்கர பசியாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ சூப்பராக வந்து அன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து சாப்பிட்ருந்தோம். நல்லா இருந்துச்சு. பாருங்களேன் பிரியாணி பாருங்கள், எண்ணெய் சேர்க்காத மாதிரியே இல்லைல்ல. நார்மல் பிரியாணி எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் இருந்தது. ஆயில் சேர்க்காம ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மணம் அப்படி ஒரு மணமாக இருந்ததுங்க. ஆயில் சேர்த்து நெய் சேர்த்து பண்ணியிருந்தா கூட இவ்வளோ மணமாக பிரியாணி இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, அதுக்கப்புறமா முட்டை, கேரட்டு இதெல்லாம் வச்சு ஒரு ஃபுல்லாக ஒரு மீல் வந்து சாப்பிட்ருந்தோம். இந்த ஒரு பிளேட் சாப்பிட்டாலே வயிறு வந்து ஃபுல்லாயிரும். சிக்கன் சமைச்சாலே ஆதவ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுவான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் சிக்கனு. அது வெரைட்டியாக அந்த மாதிரி பிளேட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வெஜிடேரியன் சமைப்போம் பார்த்தீங்களா, சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சோம்னா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. சோறையே மருந்து மாதிரி சாப்பிடுவான். அதே இந்த மாதிரி சிக்கனு இந்த மாதிரி வெரைட்டியாக சாலடு, அப்புறம் முட்டை, தயிர் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இப்படி வெரைட்டியாக வச்சு சாப்பிட, அது புதுமையாக சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்குது. மற்ற நாட்கள்லாம் கம்பல் பண்ணி ஊட்டி விடணும் வெஜிடேரியன் சாப்பாடு சாம்பார்னா. அதே நான்வெஜ்ஜாக இருந்தால் அவங்களே உட்காந்து சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா. அப்பாவுக்கு எவ்வளோ போட்டிங்களோ அதை விட எனக்கு அதிகமாக சோறு போட்டு தரணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டான். ஆனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சாப்பிடலை, அவ்வளோ சாப்பிட முடியல. அதில் கால்வாசி தான் சாப்பிட்டான். சரி ஒரு நாள் முடிஞ்சது சாப்பிட்றா, பேலன்ஸை நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா உட்காந்து நான் வந்து சாப்பிட்டேன். ஸோ சூப்பராக போச்சுங்க எங்களுக்கு சண்டே அன்னைக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஆயிலே சேர்க்காம ஹெல்த்தியாக.
உணவே மருந்துன்னு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போய் மருந்து வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிடுவோம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.